இந்த வீதியை பார்த்தீங்கன்னா மற்ற ஊரெல்லாம் வந்து தேர் ஓடுறது வீதி இருக்காது. திருவாரூரில் தான் கீழே வீதி, வடம் போடுறதுக்காக கீழே வடம்போக்கி தெரு, அதே போல் தெற்கு வீதி, மேலே வடம்போக்கி தெரு, வடக்கு வடம்போக்கி தெருன்னு வடம் போடுறதுக்கே தெரு உள்ளது திருவாரூரில் மட்டும்தான். ஏன்னா வடத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா 250 அடி நீளம் கொண்டது. மிகப்பெரிய சுற்றளவு மிக்க வடத்தில் பழைய காலத்தை வந்து கயறில் வடம் போட்டு இழுத்தாங்க. இந்த தேர் வடத்தை தூக்கி பிடிச்சாலே அப்படி அழகாக வரும். ஆரூரா தியாகேஷா அப்படின்னு சொன்னோம்னா அந்த தேர் அழகாக அசஞ்சாடி வரும். அதுதான் பழமையில் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு அழகாக நடந்து வர வந்து நான் திருவாரூர் தேராணி அசஞ்சு ஆடி வரியம்பாங்க. இந்த தேர் அவ்வளோ அழகாக அசஞ்சாடி வரும். இந்த மேல் கட்டுமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 66 அடி உயரம். மொத்தம் 6 வடங்கள் இந்த தேருக்கு உள்ளன. 2 வடங்கள் வந்து புல்டோசருக்காகவும், 4 வடங்கள் வந்து பக்தர்கள் கூடி தேர் இழுக்கும். ஜாதி மத இனங்கள் பாகுபாட்டெலாம் கலைந்தெறியப்பட்டு பக்கத்தில் யார் நிற்கிறான்னு தெரியாது. நம்ம தியாகராஜாவுடைய வடத்தை பிடிச்சி இழுக்கும் போது யார் பக்கத்தில் இருக்கான்னு தெரியாது. நம்ம எந்த ஜாதி பார்க்கறதில்ல, மதம் பார்க்கறதில்ல, இனம் பார்க்கறதில்ல, அனைவரும் ஒன்று கூடி ஆரூரா தியாகேசா என்ற அந்த தேரை பிடிச்சி இழுக்கும் போது அந்த தேர் அழகாக அசைந்தாடி வரும். ஒவ்வொரு முனையிலும் பார்த்தீங்கன்னா திருப்புறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பாக்கி எல்லா ஊர்லேயும் எளிமையாக திருப்பிடுவாங்க. இந்த ஊரில் அந்த பெரிய பிளேட்லாம் செட் பண்ணி இந்த தேரை வந்து கம்பீரமாக திருப்புவாங்க. இந்த தேரை அனைத்து மக்களும் வந்திருந்து ஆரூர் தியாகேச பெருமான் தேரை வந்து 7/4/2025 ஆண்டு இன்று இந்த வருடம் ஆண்டும் இந்த தேரினை ஒன்று கூடி தேர் இழுக்க வாரீர் வாரீர் என அன்போடு வரவேற்கின்றோம். ஆரூரா தியாகேஷா.